உங்களுக்கு பண வரவு, பொருளாதார மேம்பாடு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் இல்லையா? எல்லாருக்கும் வேணும் பண வரவு. உங்களுக்கு உண்டான கோவில் சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து 25வது கிலோமீட்டரில் குருவித்துறை அப்படின்ற ஒரு கோவில், ஒரு ஊர் உண்டு. இந்த ஊரில் பார்த்திங்கன்னா வைகை ஆற்று கரையில் இந்த கோவில் உண்டு. குரு பகவான் வந்து தவம் இருந்து அவருடைய மகனை மீட்டின மாதிரி அந்த இடத்துல தலப்புராணம் உண்டு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே அபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, வஸ்திர தானம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் பெருகும். மெயினாக புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் இருக்கிற லக்ன ஆரம்பம் பண்ணி இருக்கவங்களுக்கு இந்த பரிகாரத்தை சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸ் பரிகாரமாக சொல்கிறேனே. இந்த வில்வம் இருக்குது பார்த்தீங்களா? வில்வம் எங்கே போனாலும் வில்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வில்வம் வாங்கி பக்கத்தில் இருக்க ஏதாவது சிவன் கோயில் ஒரு 10 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கோ வில்வத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. பொருளாதாரம் டக்குன்னு மேலே வருங்க. இவ்வளோ தூரம் போக முடியலைங்க என்னால், வசதி இல்லையே, வசதி வாய்ப்பு இல்லையேங்க, டைம் இல்லையே அப்படின்ட்டுங்களா. வில்வம் வாங்கி சிவன் கோயிலுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்களேன், டக்குன்னு பொருளாதார உயர்வு வரும். சரிங்களா? பொருளாதாரம் வந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும், கடன் நிவர்த்தி பண்ணலாம், படிக்கலாம், குழந்தைங்களை நல்லபடி பார்த்துக்கலாம், தொழில் நல்லா பண்ணலாம் இல்லைங்களா?